SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை பெரியோர்களின் ஆசி அவசியம். பெரியோர்களின் ஆசி அவசியம் தேவை. தெரிந்த சம்பவம் இதுல ஒன்று இருக்கு, ஆனா தெரியாத உண்மையும் ஒன்று இருக்கு. சிரஞ்சீவி என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? அதாவது மரணமில்லா பெருவாழ்வு வாழறவங்களை சிரஞ்சீவி அப்படின்னு சொல்லுவாங்க. அஸ்வத்தாமன், மகாபலி, வியாசர், அனுமன், விபீஷணன், கிருபாச்சாரி, பரசுராமன், மார்க்கண்டேயன் ஆகியோர் சப்த சிரஞ்சீவிகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மரணமில்லா பெருவாழ்வு எழுதியிருக்கும் இவர்கள் பூத உடலுடன் இல்லை அப்படின்னாலும் இன்னும் தங்கள் ஆன்மாவுடன் இங்கு உலவி கொண்டிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம நம்பிக்கைகள் சொல்கின்றது. இந்த சிரஞ்சீவிகளில் மிகவும் பிரபலம் நமது மார்க்கண்டேயன். இவனை காப்பாற்ற வேண்டிதான சிவபெருமான் காலனையே காலால உதைத்தாரு. யமனுக்கு பயந்து 16 வயதே நிரம்பிய இந்த பாலகன் சிவபெருமான் கிட்ட தஞ்சம் புகுந்ததும் பின்னர் சிவபெருமான் பிரத்யட்சமாகி காலனை காலால் உதைத்து இவனை காத்தருளி இருப்பதும் உங்களுக்கு தெரிந்திருக்கும். மார்க்கண்டேயனுக்கு மட்டும் அது எப்படி சாத்தியமாயிற்று அப்படின்னு தெரியுமா? இதன் பின்னணியில நமக்கெல்லாம் மிகப்பெரிய செய்தி ஒண்ணு அடங்கியிருக்கு. மார்க்கண்டேயனுக்கு 16வது வயதில் மரணம் சம்பவிக்கும் அப்படின்னு தெரிய வந்தது. அவனுக்கு அல்பாயுசு தான் என்றும் அவன் தந்தையுமான மிருகண்ட மகரிஷிக்கு தெரிய வந்தது. ஆகையால மகனை காக்க விரும்பி மிருகண்ட முனிவர் அவனுக்கு சீக்கிரம் உபநயனம் செய்து வித்தார். பின்னர் பெரியோர்கள் எவரை சந்தித்தாலும் தயங்காமல் அவர்களில் காலில் விழுந்து நமஸ்கரித்து அவர்களது ஆசிகளை பெற்று வருவாயாக அப்படின்னு சொன்னார். மார்க்கண்டேயனும் அதே போல தான் பார்க்கும் பெரியவர்கள் காலில் விழுந்து வணங்கி ஆசி பெற்று வந்தான். சப்தரிஷிகள் ஒரு முறை மிருகண்ட முனிவரின் ஆசிரமத்திற்கு வந்தபோது மார்க்கண்டேயன் இவ்வாறு அவர்களிடம் விழுந்து ஆசி பெற அவர்களும் தீர்காயுஷ்மான் பவ அப்படின்னு வாழ்த்துனாங்க. பிறகுதான் தெரிந்து கொள்கிறாங்க அவனுக்கு 16 வயதில் மரணம் சம்பவிக்கும் அப்படின்னு. என்றும் சத்தியத்தையே பேசும் சப்தரிஷிகளின் வாக்கு பொய்க்குமா? இருப்பினும் இந்த பிரச்சனையை பிரம்மா கிட்ட கொண்டு சென்றாங்க. அவரிடம் விழுந்து ஆசி பெறுகிறான் மார்க்கண்டேயன். அவரும் அதே போல ஆசி வழங்குகிறாரு. இப்படி பார்க்கும் பெரியோர்கள் அனைவரின் காலிலையும் விழுந்து ஆசி பெறவே அவர்கள் ஆசி அனைத்தும் சேர்ந்து அவனது தலையெழுத்தையே மாற்றி விடுகிறது. பெரியோர்களின் ஆசியை நிறைவேற்றுவது பரம்பொருளின் கடமை அல்லவா? ஆகவேதான் சிவபெருமான் தோன்றி மார்க்கண்டேயனை காத்ததோடு மட்டுமல்லாம அவன் என்றும் 16, அதாவது சிரஞ்சீவியாக இருப்பான் அப்படின்னும் வரம் தருகிறார். பெரியோர்களை விழுந்து வணங்குவது என்பது நமது பாரம்பரியங்கள்ல ஒன்று. எனவே வயதிலும் தகுதியிலும் சிறந்து விளங்கும் பெரியோர்களை கண்டா அவர்களை விழுந்து வணங்கி அவர்களது ஆசியை பெற வேண்டும். அது உங்களை காக்கும் அரண் மட்டுமல்ல, உங்களது தலையெழுத்தையே மாற்றக்கூடியது. எனவே வயதிலும் தகுதியிலும் சிறந்து விளங்கும் பெரியோர்களை கண்டா அவர்களை விழுந்து வணங்கி அவர்களது ஆசியை பெற்றுக்கொள்ளுங்க. நமக்கு வரும் துன்பத்தை காப்பாற்றக்கூடியது பெரியோர்களின் ஆசீர்வாதம் என உணர்ந்து நாம் பெரியோர்களை வணங்கி நலம் பெறுவோம்.
இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.